ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். நட்சத்திரமும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நட்சத்திரத்தினுடைய எண் 16, பெயர் விசாகம். இந்த நட்சத்திரம் ஒரு உடைபட்ட நட்சத்திரம். இது குருவினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உடல் உறுப்புகளினுடைய நீள அளவு, உயர, தடிமன் சார்ந்த விஷயங்களை தெளிவாக அடையாளப்படுத்தும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் ஏதாவது ஒரு உறுப்பு இயல்பு நிலையை விட வளர்ந்தோ இயல்பு நிலையை விட குறைந்தோ இருப்பதை எண்ணற்ற ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். சரி, இந்த நட்சத்திரத்தினுடைய காயத்ரி என்று பார்க்கும் பொழுது ஓம் இந்திரா நௌச வித்மகே மகாஸ்ரேஷ்டாய தீமகி தன்னோ விசாக பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மரங்கள், அதாவது விருட்சங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விழாமரமும், இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிம் சுபா என்ற மரமும், மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூவன் மரமும், நான்காவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தூங்கு மூஞ்சி மரம் என்று அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மனிதன் உண்பதும் உறங்குவதும் போதும் என்று வாழ்ந்தால் போதும் என்ற காலத்தோடு தற்போது மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி எந்தவித அறிவியல் உபகரணங்களும் இல்லாமல், எந்தவித வாகனமும் இல்லாத காலத்தில் நமக்கு சித்தர்கள் என்ன என்ன விஷயத்தை அடையாளம் கண்டு சொல்லியிருக்கிறார்கள் என்று தேடுவோமானால் இந்த பிறவி பத்தாது, அடுத்த பிறவியும் பத்தாது என்றே தோன்றுகிறது. அத்தனை தகவல்கள், எண்ணற்ற தகவலை விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரம் என்ற ஒரு விஷயமே நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது என்பதை மாற்று கருத்து இருப்பதற்கான வாய்ப்பில்லை. சரி, இந்த நட்சத்திரம் சார்ந்த மற்றும் பல தகவல்களை பார்ப்போம். வாருங்கள் நண்பர்களே. இது ராசி மண்டலத்தில் 27 நட்சத்திரங்களில் 16வது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் 200 பாகை முதல் 213 பாகை 20 கலை வரை பரவி இருக்கிறது. இது 5 நட்சத்திரங்களின் கூட்டம். ஆகாயத்தில் சக்கரம் போல் தோற்றமளிக்கிறது. இதன் முதல் 3 பாதங்கள் துளாராசியிலும் கடைசி ஒரு பாதம் மட்டும் விருச்சிக ராசியிலும் அமர்ந்திருக்கிறது. இதனுடைய பறவை என்று பார்க்கும் பொழுது செங்குருவி, எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது 5, மரம் என்று பார்க்கும் பொழுது விளாமரம், தோற்றம் என்று பார்க்கும் பொழுது சக்கரம், நாடி என்று பார்க்கும் பொழுது சிலேத்தும நாடி, அதிபதி என்று பார்க்கும் பொழுது குரு, வேதை நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது கார்த்திகை, தசா ஆண்டுகள் 16. மிருகம் என்று பார்க்கும் பொழுது பெண்பொழி, பாலினம் என்று பார்க்கும் பொழுது ஆண், பார்வை என்று பார்க்கும் பொழுது கீழ்நோக்கு பார்வை, நிறம் என்று பார்க்கும் பொழுது சிகப்பு, தன்மை என்று பார்க்கும் பொழுது கலப்பு, கணம் என்று பார்க்கும் பொழுது ராட்சச கணம், ரட்சு என்று பார்க்கும் பொழுது வயிறு ரட்சு, விசக்கடிகை என்று பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரத்தில் 14 நாளிகை முதல் 18 நாளிகை வரை விசக்கடிகை என்று அடையாளப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இந்த 4 நாளிகைகளில் ஒரு மனிதன் தன்னுடைய எதிர்காலத்திற்கு வளர்ச்சிக்கோ சந்தோஷத்திற்கோ உகந்த எந்த ஒரு காரியமானாலும் தள்ளி போடுவது என்பது சாலச் சிறந்தது. குறிப்பாக மருத்துவம் என்று பார்ப்பதை நிச்சயமாக தள்ளி போடுங்கள், அது உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் காலமாக அமையும். அடுத்து அமிர்த கடிகை என்று பார்க்கும் பொழுது 38 நாளிகை முதல் 42 நாளிகை வரை அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 4 நாளிகைகளில் உங்களுடைய எதிர்காலத்துக்கு, உங்களுடைய சந்ததியினுடைய எதிர்காலத்துக்கு, உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், சந்தோஷம் சார்ந்த விஷயம், இதற்காக எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவினுடைய தொடக்கம் உங்களுக்கு நல்ல யோகத்தை தருகிறது என்பது நடைமுறையிலும் ஓரிரு சம்பவங்களில் நான் பார்த்திருக்கிறேன். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர் இந்த விசாக நட்சத்திரத்தில் தோன்றியவர் சுப்பிரமணியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முருகன். அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது இந்திரனும் அக்னியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட வயதில் ஒவ்வொரு கண்டமோ ஒரு நிகழ்ச்சிகளையோ அடையாளம் காட்டுகிறது என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு 80 அல்லது 85% வரை ஒத்துப்போகிறது. அந்த வயதில் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 5 வயதில் தோல் நோய், 8 வயதில் வயிற்றுப்போக்கு மற்றும் 14 வயதில் உடல் சார்ந்த, அதாவது வயிறு சார்ந்த விஷயம், 23 வயதில் சிறுநீரகம் சார்ந்த தொந்தரவு, 43 வயதில் கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதாவது இரத்தத்தில் இருக்கக்கூடிய பயணத்தில், அதாவது இரத்த ஓட்டத்தில் ஏற்ற இறக்கம் வருகிறது என்பதை அன்றே அடையாளப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து 56 வயதில் ஆயுதத்தால் பீடை என்று சொல்லியிருக்கிறார்கள். 68 வயதில் வாத நோய் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த 68 வயதுக்கு மேல் இருந்து தவறிய நிறைய கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஜாதகத்தில் விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறார்கள். அதில் வாத நோயால் அல்லது ஒரு பக்கம் உடல் செயலிழந்து ரொம்பவும் சிரமப்பட்டு உயிர் நீத்திருக்கிறார்கள் என்பதை நடைமுறையில் கண்டிருக்கிறோம். அடுத்து மற்றும் இந்த நட்சத்திரத்தினுடைய மற்ற சில தகவல்களை பார்ப்போம். முகத்தில் மறு உள்ளவன், நெடியவன், நீதிமான், நித்திரையில் பிரியமுள்ளவன், உறவுகளுக்கு இனியவன், தன்னை கட்டுப்படுத்தும் தகுதியுள்ளவன், அதாவது தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தும் தகுதியுள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஓரிரு நண்பர்கள் அல்லது நண்பர்களினுடைய குழந்தைகள் யோகாவில் சிறந்த ஒரு முத்திரை பதித்து இருக்கிறார்கள். யோகாவை சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் ஒன்றிரண்டு நபர்கள், அதாவது யோகா ஆசிரியர்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை கண்டிருக்கிறேன். அடுத்து நல்ல செல்வம் உள்ளவன், அதே சமயத்தில் உடலில் மறைவு ஸ்தானங்களில் அல்லது காலிடுக்கு கையிடுக்குகளில் மச்சங்கள் இருப்பதை கண்டிருக்கிறோம். அதாவது இந்த மச்சம் சில மனிதர்களுக்கு வெண்மை நிறத்திலோ அல்லது இளம் பழுப்பு நிறத்திலோ இருக்கிறதை கண்டிருக்கிறோம். ஓரிரு மனிதர்களுக்கு கருப்பு நிறத்தில் இருக்கிறதையே கண்டிருக்கிறோம். நல்ல செல்வம் உள்ளவன், 4 வேதங்களின் மீது ஈடுபாடு கொண்டவன், அதாவது பழம் பெரும் கதைகள் சம்பந்தப்பட்ட தகவல்களை இந்த மனிதர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அல்லது தெரிந்து கொள்ள ஆர்வத்தில் இருக்கிறார்கள் என்பதை நடைமுறையில் நிறைய கவனித்திருக்கிறோம். நல்ல குணமுள்ளவன், முன்கோபம் உள்ளவன், தெய்வ பக்தியுள்ளவன், ஆயுதம் ஏந்துபவன், யானை குதிரை போன்ற ஏற்றங்களில் விருப்பம் உள்ளவன், அதாவது குதிரை படையில் இருந்த 1-2 இராணுவ பணியாளர்களை இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அடுத்து நல்ல கனவு காண்பார், ஞானியின் தொடர்பில் விருப்பம் உள்ளவன், நல்ல பிரசங்கி, திடமான உடல்வாகு உள்ளவன், வாய்ச்சாளன், புத்திசாலி, புத்திசாலி போல சில மனிதர்கள் பேசுகிறார்கள், அந்தரங்க நடவடிக்கை உள்ளவன், குள்ளையன், அதாவது உயரம் குறைவாக இருப்பவன் மற்றும் சோரகுணம் கொண்டவன், நல்ல காரியங்களை உணர்பவன், நற்காரியங்களில் பற்று உள்ளவன், அந்நிய பெண்கள் மீது அதீத ஈடுபாடும் அக்கறையும் கொண்டவன், அற்ப புத்தியுள்ளவன், யோகி, செல்வமுடையவன், ஏகதாரமுடையவன், வாய்ச்சாதுரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது அடிவயிற்றில் கீழ்ப்பகுதியில் உள்ள உறுப்புகள் அனைத்தும், சிறுநீரகத்தின் அருகில் உள்ள உறுப்புகள், கணையம், மூத்திரப்பை, மலக்குடல், பிறப்பு உறுப்புகள், பிறப்பு உறுப்புகளுக்கு கீழிறங்கும் பெரும் குடல் பகுதி, ஹார்மோன் சுரப்பிக்கல் அனைத்தும் இந்த விசாக நட்சத்திரம் அடையாளம் காட்டுகிறது. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரத்தில் உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் கொழுப்பு சார்ந்த தொந்தரவுகளால் இவர்களுக்கு இரத்த ஓட்டத்தில் ஏற்ற இறக்கம் வந்து அது சார்ந்த நோய்களை இருப்பதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். இது யாருக்கு அதிகமாக வருகிறது என்று அனுபவத்தில் பார்க்கும் பொழுது மிதுன லக்கணக்காரர்களுக்கு துலா ராசி, அந்த மிதுன லக்கணம் விருச்சிக ராசியில் பிறந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தொந்தரவு இருக்கிறதை நடைமுறையில் கண்டிருக்கிறோம். அடுத்து இவர்களுக்கு நோய்கள் என்று பார்க்கும் பொழுது சிறுநீர் கடுப்பு, வலிப்பு நோய், மூளை நோய் சம்பந்தப்பட்டது, கர்ப்பம் சார்ந்த நோய்கள், மாதவிடாய் பிரச்சனைகள், அதி உதிரப்போக்கு, சிறுநீரக கற்கள், கருப்பை நீர்க்கட்டிகள், வெள்ளைப்படுதல், சிறுநீர் குழாய்களில் ஏற்படும் நோய்கள், சிறுநீர் பாதை மற்றும் கர்ப்பப்பை நாளங்களில் உட்புறம் ஏற்படும் தொற்றுக்கள் போன்ற அனைத்தும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்திருப்பதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். சரி நண்பர்களே, இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று, கழிவு கடினமாக வெளியேறுகிறது அல்லது இயல்பு நிலையை விட வெளியேற தாமதிக்கிறது என்பதை நடைமுறையில் எக்கச்சக்கமான மனிதர்களை சந்தித்திருக்கிறோம். இதில் நம் உறவுகள், நம் குடும்பம் சார்ந்த நண்பர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள், அப்படி நிறைய மனிதர்களிடம் இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சிறுநீரக சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருப்பதை நடைமுறையில் நிறைய மனிதர்களை பார்த்திருக்கிறோம். இதற்கு முதல் தேவை என்று பார்க்கும் பொழுது நேரத்தில், அதாவது காலாகாலத்தில் எதை எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் நேரம் தவறி சாப்பிடுவது, நேரம் தவறி குடிப்பது, கால நேரம் வரையறை இல்லாமல் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வது, இவை அனைத்தும் இவர்களுக்கு தொற்று நோயை ஏற்படுத்தி அல்லது தொற்று நோய் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் இல்லாமல் செயல்பட்டு நோய்களை பெற்று சீரழிக்கப்படுகிறார்கள் அல்லது சீரழிகிறார்கள் அல்லது மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்பது நடைமுறையில் கண்டிருக்கிறோம். அதாவது இந்த நட்சத்திரக்காரர்கள் கூடுமான வரையில் உணவு கட்டுப்பாடு வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி உணவு கட்டுப்பாடு வைத்துக்கொள்ள முடியவில்லை என்று பார்க்கும் பொழுது சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னால் சாப்பிடாமல் தவிர்க்க பாருங்கள். அதுவே உங்களுக்கு பெரிய உதவிகரமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. சரி நண்பர்களே, இன்னும் ஓரிரு பதிவுகளுக்கு பிறகு 2026 12 ராசிகளுக்கும் ராசி பலன் என்ற ஒரு அடிப்படையில் 12 பதிவுகள் தர காத்திருக்கிறேன். பாருங்கள், அந்த பதிவுகளை தற்போது இந்த பதிவுகளை கவனித்து வாருங்கள். இந்த பதிவுகளில் சொல்லப்பட்ட பலன் அடுத்த 12 வாரத்திற்கு நடக்கிறதா என்று ஒப்பிட்டு பாருங்கள். மேக்சிமம் இது நடக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே கிட்டத்தட்ட 25 வருட அனுபவத்தில் பார்த்த, அதாவது ராகு, கேது, குரு, சனி ஒவ்வொரு ராசி கட்டத்தில் செல்லும் பொழுது, ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் செல்லும் பொழுது ஒவ்வொரு விதமான வித்தியாசமான நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி காட்டியிருக்கிறது என்பது கண்கூடான கண்ட விஷயங்கள். அதையே உங்களுக்கு பதிவாக தருகிறேன். அதற்காக ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன், கேளுங்கள். காலபுருஷனுக்கு 11வது இடம் பாதகஸ்தானம். இந்த பூமி உருண்டைக்கு பாதகமான ஒரு ஸ்தானம். அந்த பாதகஸ்தானத்தில் பாருங்கள், ராகு என்று சொல்லக்கூடிய மிக பெரிய பாவகரகம் அல்லது கர்ண கடூரமான கரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவனுடைய நட்சத்திரம், அதாவது காற்று ராசியில், அதாவது சதய நட்சத்திரத்தில் இப்போது ராகு பயணிக்கிறார். பாருங்கள், கர்ண கடூரமான அல்ல, 11ஆம் இடம் காற்று ராசி, 5ஆம் இடம் நெருப்பு ராசி. அதிகமாக வானவெளியில் நெருப்பை கக்கிக்கொண்டு மனிதர்களும் மனிதர்கள் சார்ந்த சொத்துக்களையும் அழித்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இந்த ராகுவும் கேதுவும் கர்ண கடூரமானவர்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அது சார்ந்த பதிவுகளையும் அடுத்த சில வரும் காணொலியில் காண்போம். இதில் அடுத்து வரும் இந்த ராகுவனுடைய பெயர்ச்சி அல்லது இப்போது பெயர்ச்சி என்றொன்று ஏற்கனவே மீனத்தில் இருந்தானே வந்துவிட்டது, இன்னும் என்ன பயிற்சி என்று அங்காளாய்க்க வேண்டாம். அடுத்து இந்த பெயர்ச்சி அல்லது நகர்வு என்று பார்க்கும் பொழுது சதயத்திலிருந்து அவிட்டத்துக்கு வரும் காலம் வரை இந்த கர்ண கடூரமான உலகியல் நிகழ்வுகளுக்கு பஞ்சம் இருக்காது. சரி நண்பர்களே, இது தற்போது போதுமான அளவுக்கு கால அவகாசங்கள் இல்லை. உலகியல் ஜோதிடத்தில் தமிழ்நாட்டில் கும்பராசி எது, இந்தியாவில் கும்பராசி எது, உலகியல் நாடுகளில் கும்பராசி எது, இந்த நட்சத்திரத்தில் தமிழ்நாட்டில் எந்த எந்த ஊர்களுக்கு பாதகம் சங்கடங்களும் இருக்கிறது, எந்த எந்த மாநிலத்தில் இந்தந்த சங்கடங்கள் ஏற்படுகிறது, எந்த எந்த நாட்டில் இந்த சங்கடங்கள் ஏற்படுகிறது என்பதையும் ஓரளவு ஆராய்ச்சி பூர்வமாக நடைமுறைக்கு ஒத்துப்போகக்கூடிய தகவல்களை அடுத்த ஒரு பதிவுகளில் தர இருக்கிறேன். பொறுத்திருந்து என்னோடு பயணியுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம்.
தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.